Praise the Lord. இன்றைய ஜீவஅப்பம் 1 Corinthians 6ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம் முதல் 11ஆம் வசனம் வரை. அநியாயக்காரர் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்தரிப்பதில்லை என்று அறியீர்களா? வஞ்சிக்கப்படாதிருங்கள். வேசி மார்க்கத்தாரும் விக்கிரகாராதனைக்காரரும் விபச்சாரக்காரரும் சுய புணர்ச்சிக்காரரும் ஆண் புணர்ச்சிக்காரரும் திருடரும் பொருளாசைக்காரரும் வெறியரும் உதாசீனரும் கொள்ளைக்காரரும் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்தரிப்பதில்லை. உங்களில் சிலர் இப்படிப்பட்டவர்களாய் இருந்தீர்கள். ஆயினும் கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினாலும் நமது தேவனுடைய ஆவியினாலும் கழுவப்பட்டீர்கள், பரிசுத்தமாக்கப்பட்டீர்கள், நீதிமான்களாக்கப்பட்டீர்கள். அல்லேலூயா. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த வசனத்தின் மூலம் உங்களோடும் என்னோடும் ஆவியானவர் என்ன வெளிப்படுத்த சித்தமாயிருக்கிறார் என்று நாம் சற்று நேரம் தியானிப்போம். அநியாயக்காரர் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரிப்பதில்லை என்று அறியீர்களா என்று அப்போஸ்தலனாகிய பவுல் மூலமாக ஆவியானவர் நம்மளோடு கேட்டுக்கொண்டிருக்கிறார். அநியாயம் செய்கிறவர்கள், அநியாயக்காரர்கள், ஒருவருக்கொருவர் ஒருத்தர் விரோதமாக குற்றம் சாட்டுகிறவர்கள், அப்படி செய்கிறதை, அந்த அநியாயத்தை சகித்து கொள்கிறதில்லை, அவங்க இதை பொறுத்து கொள்றதில்லை. இதெல்லாம் அநியாயக்காரர்கள் செய்கிறார்கள். அநியாயக்காரர்கள் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரிப்பதில்லை என்று அறியீர்களா என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ வஞ்சிக்கப்படாதிருங்க. அப்போ ஒரு சபை கூடி வரும்போது நம்ம நம்மளோட கூட இருக்க சகோதரர்கள் சகோதரிகள் எல்லாரோடையும் ஒரு நல் இணக்கத்தோட, ஐக்கியத்தோட, நல்லிணக்கத்தோட, அன்பு ஐக்கியத்தோடு இருக்க வேண்டும். யார்கிட்டையும் போராமையோ எரிச்சலோ கோபங்களோ குற்றங்களோ குறைபாடுகளோ மனஸ்தாபங்களோ இருக்கக்கூடாது என்று தேவன் உங்களோடும் என்னோடும் வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார். அவர்களெல்லாம் அநியாயக்காரர்கள். சகோதரனுக்கு விரோதமாக சகோதரனை குற்றப்படுத்தி குறை சொல்லி மனஸ்தாப தாங்களோட அப்படி இருக்கிறது அநியாயக்காரர்கள். அந்த அநியாயக்காரர்கள் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரிப்பதில்லை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ வஞ்சிக்கப்படாதீங்க, நீங்கள் அப்படி செஞ்சிடாதீங்க, வஞ்சிக்கப்படாதீங்க. வேசி மார்க்கத்தாரும் விக்கிரக ஆராதனைக்காரரும் விபச்சாரக்காரரும் சுய புணர்ச்சிக்காரரும் ஆண் புணர்ச்சிக்காரரும் திருடரும் பொருளாசைக்காரரும் வெறியரும் உதாசீனரும் கொள்ளைக்காரரும் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரிப்பதில்லை. இப்போ சொல்லப்பட்ட இவ்வளோ கேரக்டரில் நமக்கு ஏதாவது ஒரு கேரக்டர் இருக்கு. நம்ம எந்த கேரக்டருமே என்கிட்ட இல்லை, நான் ரொம்ப பர்ஃபெக்ட் அப்படின்னா இந்த பூமியில் நம்ம ஆண்டவர் ஜீவனோட வைக்க மாட்டார். ஏன்னா ஃபுல் பரிசுத்தமாக நம்ம இருக்கிறோன்னு வச்சுக்கோங்களேன், ஆண்டவர் நம்மளை அவர் எடுத்துக்குவார். இந்த பூமியில் நீ வாழ்ந்தது போதும்ப்பா, நீ ரொம்ப பயங்கர கோழியாக இருக்க, நீ என்னோட வந்துருன்னு சொல்லி எடுத்துக்குவார். பாருங்கள், நம்ம ஏதாவது ஒரு விதத்தில் யாராவது உதாசீனப்படுத்தியிருப்போம். நம்ம யார் மேலேயாவது ஒரு விரோதம், ஏதாவது ஒரு மனக்கசப்பு ஏதாவது இருந்திருக்கலாம். நமக்கு எந்த ஒரு விதத்துலையாவது நாம் ஒரு நாம் ஸ்லிப்பாகிறதுக்கு நிறையா காரியங்கள், நிறையா சுபாவங்கள் நம்ம மண்டையிலே இருக்கும் பாருங்க. அப்படி இருக்கிறவர்கள் தேவன் ராஜ்யத்தை சுதந்திரிப்பதில்லை என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்போ இப்படி இருக்கிற சுபாவத்தில் இருந்தால் தேவன் ராஜ்யத்தை சுதந்திரிக்க முடியாது. அப்போ உங்களில் சிலர் இப்படிப்பட்டவர்களாக இருந்தீர்கள் என்றுனே சொல்லப்பட்டிருக்கு. அப்போ இப்படி இருந்தோம், ஆயினும் என்ன, இப்படி இருந்த நம்மளை தேவன் என்ன செய்தார்? ஆயினும் கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினாலும் நமது தேவனுடைய ஆவியினாலும் கழுவப்பட்டீர்கள். அல்லேலூயா. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலும் பரிசுத்த ஆவியினாலும் நாம் கழுவப்பட்டிருக்கிறோம். அல்லேலூயா. பரிசுத்தமாக்கப்பட்டிருக்கிறோம், நீதிமான்களாக்கப்பட்டிருக்கிறோம். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நண்பு தேவ பிள்ளைகளே, எங்கோ பிறந்து எங்கோ வாழ்ந்து ஆண்டவரை அறியாது ஏதோ ஒரு மார்க்கத்தில் இருந்த நம்மளை தேடி வந்து தேவன் அவர் தம்மை வெளிப்படுத்தி அவருடைய விலையேற பெற்ற இரத்தத்தை நமக்காக சிந்தினாரே. ஆண்டவரை நாம் முழுவதுமாக அவருடைய அன்பை நாம் ருசிக்க ஆரம்பித்த பிறகு நாம் முழுவதுமாக ஆண்டவரில் ஒப்பு கொடுத்து அவருடைய பிள்ளையாய் நாம் ஆண்டவருடைய அன்பை ருசித்து அவருடைய பிள்ளையாய் நாம் மாற்றப்பட்டதுக்கப்புறம் நாம் இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினாலே கழுவப்பட்டிருக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலும் நமது தேவனுடைய ஆவியினாலும், எஸ், பரிசுத்த ஆவியானவர் எப்போது இருதயத்தில் ஆண்டவருக்கு இடம் கொடுத்தோமோ பரிசுத்த நம்மண்டையில் தங்க ஆரம்பித்து விடுகிறார். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அவருடைய இரத்தத்தினாலே நாம் கழுவப்பட்டிருக்கிறோம், பரிசுத்தமாக்கப்பட்டிருக்கிறோம். பரிசுத்தமாக்கப்பட்ட நாம் தேவனை விசுவாசிப்பதனால் நாம் நீதிமான்களாக்கப்பட்டிருக்கிறோம். அல்லேலூயா, அல்லேலூயா. நாம் ஒவ்வொருவரும் பாக்கியவான்கள், பாக்கியவதிகள். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவ பிள்ளைகளே, நாம் ஒவ்வொருவரும் விசேஷத்த பாத்திரமாய் ஆண்டவர் வைத்து வைத்திருக்கிறார். ஒரு காலத்தில் அக்கிரமம், பாவம் மிகுதியாய் நம் மண்டையில் அநேக பாவங்கள் மாமிசத்து கிரியைகளில் நாம் சிக்கி தவித்த போது ஆண்டவர் நம்மளை தேடி வந்து மீட்டெடுத்து நம்மளை அவருடைய பிள்ளையாய் மாற்றி அழகு பார்க்கிறார். அல்லேலூயா. நாம் பரிசுத்தமாக்கப்பட்டிருக்கிறோம், நீதிமான்களாக்கப்பட்டிருக்கிறோம். அல்லேலூயா. நாம் ஆண்டவருக்கு நன்றி செலுத்தி ஆண்டவர் நோக்கி பார்த்து ஜெபம் செய்வோம். பாவத்தை அறிக்கையிட்டு விட்டு விடுகிறவன் இரக்கம் பெறுவான் என்று சொல்லப்படுகிறது. மனுக்குள்ள எல்லாரும் பாவம் செய்யாத மனிதன் ஒருவனும் கிடையாது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப நாம் பாவத்தை அறிக்கையிட்டு விட்டு விடும்போது இரக்கம் கிடைக்கிறது ஆண்டவர் அண்டையில். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் நம்மளை விசேஷத்த பாத்திரமாய் நம்மளை உருவாக்கி வைத்து இருக்கிறார். ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோமா? ஒரு புதிய நாளைக்குள்ள ஆண்டவர் நம்மளை நடத்தி கொண்டிருக்கிறார். ஆண்டவர் நோக்கி பார்த்து நாம் ஜெபம் செய்வோம். இந்த 2025 வருஷத்தின் இந்த 12வது மாதத்தின் கடைசி மாதமாகிய இந்த டிசம்பர் மாதத்தின் 28ஆம் தேதியை காண கிருபை செய்த தேவனுக்கு நன்றி செலுத்தி ஆண்டு நோக்கி பார்த்து ஜெபம் செய்வோம். அல்லேலூயா. நன்றி தகப்பனே, நன்றியோடு துதிக்கிறோம். துதிகளின் மத்தியில் வாசம் செய்கிறவரே, நன்றியோடு துதிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா நன்றி, அப்பா நன்றி, அப்பா ஆண்டவரே. கடந்து வந்த பாதைகளை திரும்பி பார்க்கிறோம் கண்ணீரோடு கர்த்தாவே உமக்கு நன்றி செலுத்துகிற கர்த்தாவே, கோடானு கோடி நன்றி செலுத்துகிற கர்த்தாவே. அப்பா, ஒரு காலத்தில் பாவத்திற்கு அடிமைப்பட்டு கிடந்தோம் ஆண்டவரே. அப்பா ஆண்டவரே, அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே. அநேக பாவ காரியங்களில் வஞ்சிக்கப்பட்டு கிடந்தோம் ஆண்டவரே. அப்பா, தேவன் ராஜ்யத்தையே சுதந்திரிக்க முடியாத அப்பாக்கியமற்ற சந்ததியாய் இருந்த எங்களை தேடி வந்து ஆண்டவரே உம்மை வெளிப்படுத்தி உம்முடைய அன்பை எங்களுக்கு காண்பித்து கொடுத்தீரே அப்பா. இருதயத்திலே உம்மை ஏற்றுக்கொண்ட போதே அந்த நிமிஷமே ஆண்டவரே ஆவியானவரே நீர் எங்களுக்குள்ளே தங்க ஆரம்பித்து விட்டீர் ஆண்டவரே. அப்பா உம்முடைய விலையேறப்பட்ட ரத்தத்தினாலே கழுவி எங்களை சுத்திகரித்தீரே, பரிசுத்தப்படுத்தினீரே, நீதிமான்களாய் வைத்திருக்கிறீரே. நன்றி அப்பா. இந்த வீடியோவை கேட்டுக்கொண்டு பார்த்து கொண்டு ஒவ்வொரு நீர் அப்படியாக ஆண்டவரே ஆசீர்வதித்திருக்கிறீர். நன்றி தகப்பனே. ஆண்டவரே இந்த 2025வது வருஷத்தில் ஆண்டவரே வருஷம் முழுவதும் கிருபையாக எங்களை பாதுகாத்து 11 மாதங்கள் 12வது மாதத்தின் கடைசி ஆண்டவரே அப்பா அந்த வருஷத்தின் கடைசி தருணத்துக்குள்ளே வந்திருக்கிறோம் ஆண்டவரே. நன்றி தகப்பனே. இதுவரைக்கும் நீர் எங்களை நடத்தி வந்ததுக்கு நாங்கள் எம்மாத்திரம், எங்கள் வீடும் எம்மாத்திரம் ஆண்டவரே. எத்தனையோ மேடுகள் பள்ளங்கள், இவ்வளோ அழுகின் பள்ளத்தாக்குகள் ஆண்டவரே, கண்ணீரின் பாதைகள், துன்பங்கள் துயரங்கள் என்ன வந்த போதிலும் ஆண்டவரே உம்முடைய கிருபை என்னை தாங்கினதுக்காய் ஸ்தோத்திரம். இந்த வீடியோவை கேட்டுக்கொண்டிருக்க பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொருவரே எசப்பா உம்முடைய கிருபையினால் என்னை நிரப்பினரே அப்பா. சோர்ந்து போனனுக்கு பலன் கொடுத்து சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக செய்கிற தேவனே நன்றி தகப்பனே, நன்றி அப்பா. உம்முடைய கிருபை எங்களை தாங்கினதுக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா இந்த வருஷம் ஆண்டவரே நல்லபடியாக முடித்து புதிய வருடத்தை ஆசீர்வாதமாக ஆண்டவரே மேன்மையாக எங்கள் ஒவ்வொரு நீங்கள் வழி நடத்த போகிற கிருபைக்காய் நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம் அப்பா. அந்த ஒரு புதிய நாளைக்காய் ஸ்தோத்திரம். இந்த புதிய நாளை கைட்டு செய்கிற எல்லா வேலைகளும் ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க, பாதுகாத்துக் கொள்ளுங்க அப்பா. அந்த வீடியோவை கேட்டுக்கொடுக்க பார்த்து கொடுக்க ஒவ்வொரு நீக்கு ஆசீர்வதிக்கப்பா அப்பா. ஒவ்வொரு வீட்டில் அப்பம் திராட்சரசம் குறையாம நிறைவான ஆசீர்வாதத்தை வந்து நடத்த முடியாது ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. சமாதான தேவன் தெய்வீக சமாதானத்தை வந்து நடத்துங்கப்பா. நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே. தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து எங்கள் எல்லைகளை விஸ்தாரமாக்கி முதுகரம் எங்களோட கூட இருந்து தீங்கு எங்களை துக்கப்படுத்தாதபடிக்கு அதற்கு எங்கள் விலக்கி பாதுகாத்து ரட்சித்தருளும் ஆண்டவரே. நீர் அப்படியே ஆசீர்வதிக்க ஸ்தோத்திரம். முக்கிய துதி கன மகிமையெல்லாம் செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.